விடுதலை வாசகர் வட்டம் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக ஊற்றங்கரை நகரில் சிறப்பாக செயலாற்றி வரக்கூடிய பலரை அழைத்து பாராட்டியிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொல்ல இருந்து மரியாதைக்குரிய ஒன்றிய பெருந்தலைவராக இருந்த ஐயா வா சுவாமிநாதன் அவர்களை பாராட்டியிருக்கிறோம். மயிலேறிப்பட்டி சண்முகம் ஐயா அவர்களை பாராட்டியிருக்கிறோம். இப்படி பல மூத்த திராவிட இயக்க உறுப்பினர்களை பாராட்டியிருக்கிறோம். அந்த வரிசையிலே அண்ணன் பாபு சிவகுமார் அவர்களை விடுதலை வாசகர் வட்டத்திலே பாராட்டுவதிலே பெருமை கொள்கிறோம். பாபு சிவகுமாருக்கு எதற்கு பாராட்டு விழா என்கிற கேள்வி எழலாம். அவர் மீது விமர்சனங்களே இல்லையா, அவர் மீது குறைகளே இல்லையா என்கிற கேள்விகள் கூட எழலாம். பொது வாழ்க்கையிலே விமர்சனங்களை சந்திக்காதவன் அவன் பொது வாழ்க்கைக்கே தகுதியற்றவன் என்று நான் கருதுகிறேன். பொது வாழ்க்கையிலே ஈடுபடுகிற ஒவ்வொருவரும் விமர்சனத்தை தாண்டித்தான் வந்தாக வேண்டும். ஆனால் அந்த விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு, குறைகளுக்கு அப்பாற்பட்டு பல நிறைகள், பல பண்பு நலன்கள், பல எடுத்துக்காட்டுகளை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதை நாம் பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்கிற அடிப்படையிலே அண்ணன் பாபு சிவகுமார் அவர்களை இந்த மேடையிலே நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு விசித்திரமான சூழலை சந்தித்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வர், எம்ஜிஆர் பிரிந்து போய் பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆளுங்கட்சியே சபாநாயகர் மீது கொண்டு வருகிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அது புதிது. ஏனென்றால் கே ஏ கிருஷ்ணசாமி எம்ஜிஆரோடு போய்விட்டார். கனியூர் சகோதரர்களை நம்பக்கூடாது என்று கலைஞர் முடிவெடுத்துவிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆளுங்கட்சி சார்பாகவே சபாநாயகர் மேல் வைக்கப்படுகிறது. அதே போல அந்த அதிலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதற்கு பின்னாலே ரெண்டு சபாநாயகர்களை கொண்டே சட்டமன்றம் நடந்தது. மதியழகன் ஒரு சேரிலே உட்கார்ந்து கொண்டு, சீனிவாசன் ஒரு சேரிலே உட்கார்ந்து கொண்டு நடந்தது. அப்போது சென்னையிலே சட்டக்கல்லூரி மாணவர்கள் மதியழகனே பதவி விலகு என்று ஊர்வலம் போகிறார்கள்.
பெரும் கூட்டம், இளைஞர் பட்டாளம். அந்த இளைஞர் பட்டாளத்திலே பூசணிக்காயிலே மதியழகன் படத்தை வரைந்து வைத்துக் கொண்டு காணோமே காணோமே கே ஏ மதியழகனை காணோமே என்று சொல்லி சென்னை சாலையிலே போய் அதை அடுத்த நாள் முரசொலியிலும் தினகரனிலும் சென்னையிலே இளைஞர்கள் ஆர்ப்பாட்டம், மதியழகனை பதிவிலக சொல்லி என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தி இப்போதும் தினகரனிலும் முரசொலியிலும் காண கிடைக்கிறது. அந்த செய்தியிலே அந்த இளைஞர்கள் பெயரெல்லாம் பட்டியலிடுகிறார்கள். முதல் பெயர் ஜின்னா. இப்போது ஹசன் முகமது ஜின்னா இருக்கிறாரே, நம்முடைய அரசு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஜின்னா, ஜின்னா அவருடைய தந்தையார் ஜின்னா. இரண்டாவது பேர் செஞ்சி ராமச்சந்திரன், மூன்றாவது பேர் வலம்புரிஜான் என்று வரிசையாக போடுகிறார்கள். அந்த வலம்புரிஜான் என்ற அந்த பட்டியலிலே எட்டாவது பெயர் பாபு சிவகுமார். இன்றைக்கெல்லாம் தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே சோசியாலஜி சமூகவியல் படித்துவிட்டு சென்னை சட்டக்கல்லூரியிலே அவர் பிஎல் படிப்பை படிக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தீவிர தொண்டனாக இருக்கிறார். இன்ற அந்த பட்டியலிலே இன்றைக்கும் அந்த நீங்கள் தினகரனோ அவரிடத்திலே கூட இருக்கிறது, முரசொலியோ அந்த காலப்பட்டியலை பார்த்தால் அந்த பாபு சிவகுமார்ங்கிற பெயர் இருக்கும். அதற்கு முடித்துவிட்டு இங்கே வருகிறார். திரு பாபு சிவகுமாரனுடைய குடும்பம் என்பது ஒரு பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பம். ஊற்றங்கரை இருக்கிற பல பேருக்கு தெரியும். வந்தபோது அவர் தந்தையார் திமுகவுக்கு போயிருக்கியா, நீ வீட்டுக்குள்ளேயே வராத, வெளியே போன்னு துரத்துறார். பத்து நாட்கள் வீட்டை விட்டு வெளியே துரத்தப்பட்டு சாப்பாடு கூட போடாமல் பிறகு வேற யாரோரெல்லாம் பேசி அதுக்கப்புறம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விசுவாசத்துள்ள தொண்டராக பாபு சிவகுமார் அவர்கள் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் நான் அறிந்த வரைக்கும், நான் விசாரித்த வரைக்கும், நான் அறிந்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் தொடர்ந்து ஒருவர் நகர செயலாளர் பொறுப்பிலே இருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெருமை அவருக்குத்தான் சாரும். அதனாலே தான் இங்கே அவரை பாராட்டுகிறோம். அவர் ஏன் அந்த அவர் நகர செயலாளராக தொடர்ந்து இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கான அவர் தகுதியை ஒவ்வொரு காலகட்டத்திலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார். திரு மயிலேறி சண்முகம் அவர்களோடு இணக்கமான ஒரு உணவை கொண்டிருக்கிறார்கள். இங்கே விடுதலை வாசத்துடைய தலைவர் ஐயா தணிகை கருணாநிதியுடைய பெரிய மாமனார் திரு சுப்பிரமணிய அவர்கள் தான் நகர செயலாளர். அந்த காலகட்டத்திலே தான் அண்ணா சிலை இங்கே திறக்கப்பட்டது.
அவரோடு இணக்கமாக பணியாற்றி திரு சுப்பிரமணிய அவர்கள் மறைவுக்கு பிறகு அவர் நகர செயலாளராக பொறுப்பேற்று இன்றைக்கு வரைக்கும் அந்த பொறுப்பிலே இருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறார். பல புத்தகங்களை தேடி படித்திருக்கிறார். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, ஒரு முறை திடீரென்று ஒரு ஃபோன் பண்ணி periyar காசிக்கு போகிற போது ஒருத்தர்கிட்ட நகையெல்லாம் பணம்லாம் கொடுத்துட்டு போனாரா, அவர் பேர் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டார். பொதுவாக நான் பெரியாரை ஓரளவுக்கு வாசித்திருந்தாலும் இவ்வளவு நுணுக்கமாக நான் வாசித்தவன் கிடையாது. periyar காசிக்கு போனது என்பது பொது வாழ்க்கைக்கு வராததற்கு முன்பே காசிக்கு போனது. எதுக்கு இவர் இப்படி கேட்கிறாருன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நான் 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 நிறைய பேர் கேட்டால் அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அதுக்கான ஒரு குறிப்பு சாமி சிதம்பரனார் எழுதிய தமிழர் தலைவர் என்கிற புத்தகத்திலே இருக்கிறது. அவர் ஏன் கேட்டார்ன்றது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அவர் periyar இங்கிருந்து காசிக்கு போறாரு. போகும்போது நகை பணம்லாம் வந்து பத்திரமா யார்கிட்ட ஒருத்தர் கொடுக்கணுன்ட்டு ஒரு முதலியார் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போறாரு. அவரு பாபண்ணா வந்து என்னன்னா, அவர் முதலியார் சங்கத்தில் இதை பத்தி பேசணுங்கிறதுக்காக அந்த குறிப்பை தேடுறார். பெரியாருடைய நம்பிக்கைக்குரிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நாம் என்று சொல்வதற்காக அந்த குறிப்பை அவர் தேடி இருக்கிறார். ஒரு சாதி சமுதாய கூட்டத்திலே கூட பெரியாரை தொட்டு பேச வேண்டும் என்கிற உணர்வு இருக்கிறதே, அது திராவிட இயக்க உணர்வு இருந்தால்தான் அதை பேச முடியும். அந்த உணர்வு அவருக்கிடத்திலே இருந்தது. பல நேரங்களில் நான் புத்தகங்களை படிக்கிறவர்களுக்கு, நிறைய புத்தகங்களை படிக்கிறவர்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், நாம படிச்சதெல்லாம் யார்ட்டையாவது போய் சொல்லணும் அப்படின்ட்டு. அதை அதை சொல்லணும், அதை நம்ம படித்தோம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அதை யார்ட்டையாவது சொல்லணும் அப்படின்ட்டு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாபண்ணா நிறைய படிப்பார். அதில் ரொம்ப தப்பிச்சுக்கிறவங்க அண்ணா ஒன்றிய செயலாளர் எஃகு செல்வமும் அமானுல்லா அவர்களும் தான். அதெல்லாம் பாபண்ணா பேசுவார், நீங்கள் அவரை பேச விட்டுருங்கன்னுவாங்க. மேடையிலேயே கூட, பொதுக்கூட்ட மேடையிலேயே கூட பாபண்ணா பேசுறது மற்றவங்களாம் பேசும்போது பேசிட்டு அண்ணா எங்கூர் அண்ணா சொல்லுவார், இது இவங்க பேசுவாங்க அவங்க பேசுவாங்கன்னு. பாபண்ணா பேச கூப்பிடும்போது மட்டும் சுருக்கமாக இரண்டு நிமிடங்களில் அவர் பேசுவார்னுவார். ஏன்னா அது தெரியும் அவர் ரொம்ப நேரம் பேசுவார்ன்றது. அதை ஏன் பேசுறாருன்னா, ஒரு தலைப்பு, ஒரு நிகழ்ச்சி, ஒரு பிரச்சனைனா அதை பற்றிய முழு தகவல்களையும் திரட்டி கொண்டு வந்து தயார் தயார் நிலையில இருந்து பேசுவார். அந்த குறிப்பு அவர்கிட்ட இருந்தாலோ இல்லைனாலோ அதை பல நேரங்களிலே என்னிடத்திலே கூட கேட்டிருக்கார். எனக்கு வந்து அவர் ஒரு அன்பு கட்டளையே, நீ எங்கே போனாலும் திராவிட இயக்க சம்பந்தமாக எந்த புத்தகம் வாங்கினாலும் நீ வந்து வாங்கிட்டு வந்துரு அப்படின்வார். நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டு அவருக்கு கொடுத்தனா உடனே காசு கொடுத்துருவார். அப்படி புத்தகங்களை வாசிக்கிற பழக்கம் அவருக்கு உண்டு. எந்த அது ஒரு கூட்டம், ஒரு நிகழ்ச்சி, ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை பற்றி முழுமையான தகவலோடு அவர் இருப்பார். ஒரு முறை கலைஞர் அவர்கள் நேர்காணல் நடத்துகிற போது அவரை அழைத்து ஊத்தங்கரை நகர செயலாளரை போல செயல்பட வேண்டும் மற்ற ஊர்களில் சொல்லி அவர் ஒரு எடுத்துக்காட்டு நகர செயலாளராக கலைஞராலே பாராட்டப்பட்டவர்.
அப்படிப்பட்ட ஒரு பணி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அறுபது தொண்ணூத்தி எண்பத்தி ஆறுலேருந்து தொண்ணூத்தோரு காலகட்டம் வரைக்கும் பேராட்சி தலைவராக இருக்கிறார். திமுகவிலிருந்து பேராட்சி தலைவராக வந்த பிறகு அவர் செய்திருக்கிற பல பணிகள் இன்றைக்கு இருக்கிற பலருக்கும் உதாரணமான பணிகள். இதை இங்கே இப்போ வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாக்டர் கலைஞர் நகர் அவர் தலைவராக இருக்கும்போது உருவானதுதான். அம்பேத்கர் சிலைக்கு ஊத்தங்கரையில பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு அனுமதி கொடுத்தது அவர் இருக்கும்போது தான். தமிழ் சங்க கட்டிடத்திற்கு நான்கு சென்ட் இடத்தை கொடுத்தது அவர் தலைவராக இருக்கிற போதுதான். அப்போ அதுல பாத்தீங்கன்னா பேராட்சி தலைவராக இருக்கும்போது அன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் வீரபாண்டி ஆறுமுகம் வரும்போது, பாபு எனக்கு வந்து நான் உனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எங்க காசே சுத்தமாக இல்லை, நான் கொடுக்குற மாதிரி எதையாவது கேளுன்னும் போது அந்த மேடையிலேயே கேட்குறாங்க, எங்களுக்கு தண்ணீர் பம்ப் பம்பு ஏற்றுறதுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாயில் ஜென்ரேட்டர் வேணும்னு உடனே அதே மேடையில் செக்கு போட்டு கையெழுத்து போட்டு கிழிச்சு கொடுத்து அன்னைக்கு அந்த ஊருக்கு தண்ணீர் பஞ்சத்தை போக்கியவர் அண்ணன் பாபு சிவகுமார் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பல வரலாறுகள் அவருக்கு சொந்தமான, அதனால தான் அவரை நாங்கள் இங்கே அழைத்து பாராட்டுகிறோம். நான் இன்னைக்கு அவர்கிட்ட நிறைய அவருடைய உறுப்பினர் கார்டெலாம் நான் வாங்கி பார்த்தேன். அந்த உறுப்பினர் கார்டில் கையெழுத்து போட்டுக்கிறது எல் கணேசன் உறுப்பினர் கையெழுத்து போட்டிருக்கார், எஸ் டி சோமசுந்தரம் கையெழுத்து போட்டிருக்கார். அப்போ அவர் எந்த அறுபத்தெட்டு எழுபதுகள்ல இருந்து அவர் தொடர்ச்சியாக அந்த உறுப்பினர் கார்டை பதி புதுப்பிச்சுட்டு வராரு. இன்னைக்கு வரைக்கும் ஊற்றங்கரை நகரத்தில் நடந்த இயக்க இயக்க திமுகவுடைய அனைத்து பதிவேடுகளையும் பராமரித்து பாதுகாத்து ஒரு ஆவணப்படுத்தியிருக்கார். அதுதான் அவரை நம்ம பாராட்டுகிறதுக்கான அடிப்படை காரணம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக அவருடைய மகன் சோமு என்கிற சோமசுந்தரம் என்கிட்ட பேசினார். ஆனா எனக்கு உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லுங்க சோமு அப்படின்னு. அப்பா வந்து இந்த ப பேரூராட்சி தேர்தல் நடந்து முடிவுகள் வருது, யாரும் எதிர்பார்க்கல, திமுக வரிசையா உதயசூரிய சின்னம் வரும் வரும் வரும்ட்டு. அப்போ ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும் அமானுல்லா அவர்கள் தான் பேரூராட்சி தலைவரான. ஆனால் அதுலேயும் ஒரு சில அவர் வருவாரா இவர் வருவாரா அவர் வருவாரான்னு ஒரு கணிப்புகள் இருந்தது. அப்போ சோமு வந்து சொன்னார், நான் வந்து அப்பா கிட்ட சொன்னேன் நாம பேரூராட்சி தலைவராகலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு நகர செயலாளர் தன்னுடைய உரிமையை கோருகிற போது அதை கட்சியும் பரிசீலிக்கும்.
சொந்த பிள்ளைகள் கேட்கிறார்கள் நாம் தலைவராகலாம் என்று. இரத்த உறவுகள் அவர்களை நம்பியே அவர்களுடைய வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பிள்ளைகளுக்கு அவர் சொல்கிறார், நான் அமானுல்லாவுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன் என்று சொல்லி என்னை கசங் என்னை கலங்கப்படுத்தாது என்று கண்ணீர் விட்டு எழுதாராம். அரசியலில் சாதாரணம் நடக்குமா? அந்த இடத்திலே தான் பாபு சிவகுமார் கலைஞரின் தொண்டராக இருக்கிறார். அரசியலில் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, அதை பயன்படுத்த வேண்டும் என்று பிள்ளைகள் நினைக்கிறார்கள். ஆனால் நான் கொடுத்த வாக்கு முக்கியம் என்று கருதுகிறார். ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்கிற மூன்று முறை இவர் நகர செயலாளராக இருக்கிறார். பாபு சிவகுமார் என்ன சம்பாதித்தார் என்று மட்டும் கேட்டு பாருங்கள், அதற்கான விடை தெரியும் நாங்கள் ஏன் அவரை பாராட்டுகிறோம் என்று. அன்றைக்கு எந்த வீட்டிலே பார்த்தோமோ அதே வீடு தான். இன்றைக்கு பிள்ளைகள் தலையெடுத்து அவருக்கு சில கார்களை வாங்கி கொடுத்திருக்கலாம், சில வசதிகளை செய்து கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் இன்னைக்கும் அதே எளிமையோடு கட்சி விசுவாசத்தோடு இருக்கிறார். அதை கண்டுதான் பார்க்கிறோம். periyar அவர்கள் சொல்கிறார், ஒரு தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு புத்த மதத்தை அடையாளம் காட்டுகிறார். புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி. புத்தம் சரணம் கச்சாமி என்றால் எந்த தலைவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறாயோ அந்த தலைவனுக்கு கட்டுப்பட்டு அவனிடத்தில் ஒப்படைத்து விடு. சங்கம் என்பது சங்கம் என்பது ஒரு கட்சி, அமைப்பு, ஒரு நிறுவனம். எந்த நிறுவனத்திற்காக நீ நீ உன்னை ஒப்புக்கொண்டாயோ அந்த நிறுவனத்திற்கு உண்மையாக இரு. தம்மம் சரணம் கச்சாமை, எந்த கொள்கைக்காக நீ வாழ்கிறாயோ அந்த கொள்கைக்காக உன்னை ஒப்படைத்துக் கொள் என்று அதையே அண்ணா அவர்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொன்னார்கள். அந்த வரிசையிலேதான் தன்னுடைய இத்தனை ஆண்டு கால பொது வாழ்க்கையும் அவர் ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டராக ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார். என்ன சம்பாதித்தார் பாபு சிவகுமார் என்றால், ஏதோ இங்கே குழுமி இருக்கிற கருப்பு சிவப்பு தொண்டர்களை சம்பாதித்திருக்கிறார் என்பதுதான். இந்த இடத்திலே நகர செயலாளராக அவருக்கு நாளை யாரு வேண்டுமானாலும் வரலாம், யாரும் வேண்டும் வரலாம் வரலாம். இங்க இருக்கிற எத்தனையோ பேர் அந்த நகர செயலாளர் பொறுப்புக்கு வரலாம். ஆனால் பாபு சிவகுமாரை விட தொண்டர்களோடு அதிகமாக பழகக்கூடியவர், பாபு சிவகுமாரை விட அதிக அளவு விஷயங்களை கற்றவர், பாபு சிவகுமாரை விட செய்திகளை அதிக அளவு உள்வாங்கியவர், பாபு சிவகுமாரை விட கட்சிக்கு விசுவாசமானவராகத்தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு பெஞ்ச் மார்க்கை உருவாக்கியிருக்கார்ல, அந்த இடத்தில்தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆகவே இந்த நிலையில் அவரை விடுதலை வாசல் சார்பாக பாராட்டுகும் போது, இப்படிப்பட்ட ஒரு திராவிட இயக்க முன்னோடியை பாராட்டுகும் போது அந்த திராவிட இயக்க உணர்வுகளை நான் எங்களுக்குள்ளும் எடுத்துக்கொள்கிறோம், அந்த உணர்வை உங்களுக்குள்ளும் பாய்ச்சுகிறோம். இப்படியெல்லாம் தொண்டர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இதோ நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அடையாளம் காட்டுகிறோம். அருமை நண்பர்களே, இதற்கு இன்னமும் இந்த திராவிட இயக்க சிந்தனை என்பது கிராமங்களை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கு விடுதலை போன்ற ஏடுகள், முரசொலி போன்ற ஏடுகள் ஒவ்வொரு வீடுகளிலும், ஒவ்வொரு ஊராட்சிகளிலும், ஒவ்வொரு ஊர்களிலும் நாம் போய் சேர்த்தாக வேண்டும். ஏதோ ஆட்சி இன்றைக்கு வந்திருக்கிறது என்பதற்காக அல்ல, இது ஒரு தொடர் பணியாக செய்ய வேண்டும். ஏனென்றால் நமக்கான எதிரி என்பவன் மிகப்பெரிய அதிகார பலத்தோடு சர்வ வல்லமை பொருந்தியவனாக இருக்கிறான். இதிலே நீங்கள் அரசியல் களத்தில் இருக்கிறீர்கள். திராவிடர் கழகம் விடுதலை வாசவட்டம் இது சமூக களத்தில் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த பாராட்டு விழாவிலே என்னுடைய பாராட்டு உரை நிறைவு செய்வதற்கு முன்பாக இன்னொன்றையும் நான் சொல்லியாக வேண்டும். நம்முடைய மாவட்ட செயலாளர் ஐயா செங்குட்டுவன் அவர்கள் பல அரசியல் மேடைகளிலே பேசியிருக்கிறார். அந்த பேச்சை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு முறை கிருஷ்ணகிரியிலே நடந்த ஒரு திராவிடர் கழக குழந்தைகள் கூட்டம், எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அந்த கூட்டத்தில் அவர் பேசிய உரை இருக்கிறதே, உள்ளபடியே இன்னமும் எனக்கு மயிர்கூச்செறியக்கூடிய அளவுக்கான ஒரு திராவிட இயக்க வீர உரையாக அதை பார்க்கிறேன். அந்த உரையை நான் கேட்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்ச்சியை நான் அழைத்திருக்கிறேன். அரசியல் மேடைகளை விட அண்ணன் இந்த கொள்கை மேடைகளிலே தான் மிகுந்த எழுச்சியான உரையை அவர் ஆற்றக்கூடியவராக இருக்கிறார் என்ற வகையிலே இந்த பாராட்டு விழாவிலே அவரை பாராட்டி அண்ணனுடைய உரையை கேட்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.